இதே சரோஜா போல்ராஜ் கிட்ட மகளுக்கு நடந்திருந்தா, சகோதரிக்கு நடந்திருந்தா, சகோதரிட்ட மகளுக்கு நடந்திருந்தா, ஏன் உங்களுக்கு மகன் இருக்கானோ தெரியாது, மகனுக்கு நடந்திருந்தா நீங்க எப்படி பெட்சான் போனாங்க, நாங்க வந்து மினிஸ்டருக்கு போய் பெட்சாம் அடிப்போம்னு சொல்லுவீங்களா? அறிவு கெட்டத்தனமான ஸ்டேட்மெண்ட். ஒரு மூளை இல்லாத, மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு அமைச்சர் பேசுற மாதிரி தான் நீங்க பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னு மூளை வளர்ச்சி குறைவுன்னு சொல்ல வரல, நீங்க ஒரு மிக்ஸ் ஃபலூடா. ஒரு காலத்துல சொன்னாரு අරාබි නීතිය රටේ ගෙනාවා නම් ඔය ළමා කාන්තා අපචාර அது இதுல எல்லாம் நடக்கிறது குறைஞ்சிரும். பாதிக்கு பாதி கையில்லாம இருந்திருப்பாங்க. ஆனா வெட்டணும் சரி இன்ஷால்லா. ஜிஎல்பி சொன்னார், நான் சொன்ன அது வேறமாய் போயிருமே. எனக்கு முஸ்லிம்கள்ல ஒருத்தனும் ஒருத்தரும் இல்ல, ஒருத்தனும் ஒழுங்கா உருப்படியா இல்ல ஒரு அமைச்சு பதவி எடுக்கிறதுக்கு மாலிமாவில வெக்க வெக்க கேர் வெக்கல தான். අනුරකුමාර දිසානායක ජනාධිපතිතුමනි, පෝල්රාජ් වගේ කට්ටිය තියලා සංහිඳියාවක් හදන්න බෑ. පෝල්රාජ් වගේ කට්ටිය තියලා තියෙන්නේ අපිට පේන්නේ පවිත්‍රා වන්නිආරච්චි ඒ කාලේ ආණ්ඩුවල හිටපු එක්කෙනෙක් වැඩිය මුට්ටි දැම්මේ. சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அதோட தமிழ் பேசும் மக்களோட வாக்கள் மாலிமாவைக்கு திசை காட்டிக்கு, திசை இல்லாம ஓடுற திசை காட்டிக்கு எப்படி குறைஞ்சிச்சு? இந்த ரெண்டு விஷயங்கள் ஓட அந்த ஒரு மகள் அவங்கள அது சொல்றதுக்கே ரொம்ப வெக்கமாகவும் ரொம்ப கோபமாகவும் இருக்கு, எனக்கு ஆத்திரமா இருக்கு. அவங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு இந்த Saroja Polraj, Women's and Child Affairs Minister, ළමා හා කාන්තා කටයුතු පිළිබඳ කැබිනට් අමාත්‍ය, அந்த பொம்பளை லேடி செஞ்ச நடவடிக்கைகள் ரொம்ப கேவலமானது. ஏனென்றால் ஒரு ஆசிரியர்னால என்ன சொல்வீங்க, ரொம்ப அசம்பாவிதம், அபச்சாரம் எடுத்தப்பட்ட, தமிழ்ல அது வார்த்தை ஏதோ பல வார்த்தைகள் இருக்கு. ஆனா போல்ராஜ் உங்களுக்கு நீங்க மினிஸ்டரா இருக்கலாம், எங்களுக்கு நீங்க மஹிந்த ராஜபக்ச கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்துல இருந்த பவித்ரா வன்னி ஆராய்ச்சி மாதிரி தான். என்றா அவ முட்டி போட்டா கோவிட் டைம்ல ஆத்துல, நீங்க இதை சுட்டி போட்டீங்க. இத கொஞ்சம் பாருங்க, அவதானிச்சுட்டு கேளுங்க. உங்களோட பொறுப்புல இருந்து நீங்க வெளியே போறீங்க. அதோட முஸ்லிம்களோட விவாக விவகாரத்து சட்டத்துக்கு கைய போட்டே உங்களுக்கு இந்த நாசம், இந்த அழிவு இன்ஷா அல்லாஹ் இன்னும் கூடும். நீங்க பாருங்க, திசை காட்டி அதுக்கு சம்பந்தம். ரெண்டாவது பேசுறேன் நான், இந்த பெண் குழந்தைக்கு என்ன நீதி என்ன நியாயம் நீங்க எடுத்து கொடுக்குறீங்க? பெட்டிஷன் அடிக்க பெட்சம் எங்களுக்கு அனுப்பலன்னு சொல்லி நேத்து நான் பார்த்தேன், பார்லிமெண்ட்ல கொலைக்கிறீங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்துட்டு.
பிரைம் மினிஸ்டர் ஹரிணி அமரசூரிய ஒரு பெண், ஒரு பொம்பளை. இதே சரோஜா போல்ராஜ் கிட்ட மகளுக்கு நடந்திருந்தா, சகோதரிக்கு நடந்திருந்தா, சகோதரன் மகளுக்கு நடந்திருந்தா, ஏன் உங்களுக்கு மகன் இருக்கானோ தெரியாது, மகனுக்கு நடந்திருந்தா நீங்க எப்படி பெட்சான் போனாங்க, நாங்க வந்து மினிஸ்டருக்கு போய் பெட்சா மடிப்போம்னு சொல்லுவீங்களா? அறிவு கெட்டத்தனமான ஸ்டேட்மெண்ட். ஒரு மூளை இல்லாத, மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு அமைச்சர் பேசுற மாதிரி தான் நீங்க பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னு மூளை வளர்ச்சி குறைவுன்னு சொல்ல வரல. நீங்க ஒரு மிக்ஸ் ஃபலூடா, நீங்க ஒரு பழத்துரு, நீங்களும் அந்த மற்றவரும் ரெண்டு கேபினட் அமாத்திய கொடுத்து தமிழ் மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்க. முஸ்லிம் மக்கள், முஸ்லிம் அமைச்சர்மார்களுக்கு பொறுப்புள்ள ஒரு சரியான ஒரு மனுஷன் இல்லைன்னு சொல்லி திசை காட்டி சொல்லியிருக்கு. மாலிமாவைக்கு கடைக்கு போனோனே, மாலிமாவைக்கு ஓட் பண்ணோனே திருந்தவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு வேற. ஆனா இன்னமும் அதுக்கு கொடை கூஜா பக்கெட் பிடிக்கிறது, டாய்லெட் பேப்பர் ஆகுறது, டிஷ்யூ இல்ல, நீங்களும் எல்லாம் டாய்லெட் பேப்பர் கழுவாம துடைப்பாங்களே அந்த மாதிரி. எவ்வளவு மனம் நாத்தம் அடிச்சாலும் அதே போயிட்டு கழுவி கழுவி இருக்கிறீங்க. வெக்கம் இல்லையா உங்களுக்கு? இப்ப சொல்ல வாரேன் நான், தமிழ் பேசும் மக்கள் இலங்கையில தமிழ் பேசும் மக்கள் ரெண்டு விதம். ஒரு விதம் தான் அப் கண்ட்ரி இருக்கிற அப் கண்ட்ரி மக்கள், நுவரெலியா மஸ்கெலியா அந்த ஏரியால இருக்கிற நான் மலைநாட்டுன்னு சொல்றாங்களோ அப் கண்ட்ரி மக்கள். ஓகே ஃபைன், அது நல்ல. அவங்களோட இருக்கிற பிரச்சனை வேற. நார்த்ல வடக்குல கிழக்குல இருக்கிற தமிழ் பேசும் தமிழ் ஹிந்து மக்கள் வேற. தமிழ் பேசும் மக்கள்ல ரெண்டு விதமானது. ஒன்று முஸ்லிம் தமிழ் பேசும் மக்கள் இஸ்லாத்தை ஃபாலோ பண்றது, ஒன்று ஹிந்து அண்ட் கிறிஸ்டியன்ஸ் தமிழ் பேசும் மக்கள். நான் இப்ப சொல்றேன் அப் கண்ட்ரி மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை. நான் அந்த மகளோட விஷயத்துக்கு வாரேன், ஒரு நிமிஷம் இருங்க, இதை கொஞ்சம் அவதானிச்சு கேளுங்க, இதோட அது சம்பந்தமா இருக்கிறதுனால சொல்றேன். அங்க அவங்களோட பிரச்சனை வேற. வடக்குல இருக்கிற கிழக்குல இருக்கிற தமிழ் பேசும் மக்கள் அவங்களுக்கு இருக்கிற இந்து சகோதரர்களோ கிறிஸ்டியன் சகோதரர்களோ அவங்களோட இருக்கிற பிரச்சனை வேற. இது எல்லாருக்குமே மாலிமாவை எங்களோட முஸ்லிம்களை ஏமாத்தி முஸ்லிம்களுக்கு ஆப்பு வச்சது, முஸ்லிம்களுக்கு ஆப்பு வச்ச இந்த மாலிமாவை பொம்மைகள், கட்டையோ நெட்டையோ எல்லாம் பொம்மைகள். அவங்க சொன்ன விதமா உங்களுக்கு நான் தெளிவு சொல்றேன். இந்த ஆத்திரத்தோட கதைக்கிறேன். ஏன்னா முஸ்லிம்கள்ல ஒருத்தனும் ஒருத்தரும் இல்ல, ஒருத்தனும் ஒழுங்கா உருப்படியா இல்ல ஒரு அமைச்சு பதவி எடுக்கிறதுக்கு மாலிமாவில வெக்க வெக்க கேடு, வெக்க கேடு, கேவலம். களிமா சொன்ன ஈமான் உள்ள மக்கள் நாங்க. உங்களுக்கு இது சொல்லி ரத்தம் கொதிக்குது இல்லையா? 8 பேரை எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஒரு தாடி இருந்துச்சு, குஞ்சி தாடி. தாடியை நான் அவமானிக்கிறது இல்ல. நீட்ட தாடி இருக்கும், கட்ட தாடி இருக்கும். கட்ட தாடின்னு சொல்றேன். தலையில இப்ப தொப்பியும் இல்ல, தாடியும் இல்ல, எல்லாமே இல்லாம ஆக்கிட்டீங்க. வேற என்னென்ன இல்லாம ஆக்கிருக்கிறீங்களோ தெரியாது.
ஒருத்தர் இருக்கிறாரு, டைம் அப், உங்களுக்கு 2 நிமிஷம் தான் இருக்கு, 1 நிமிஷம் தான் இருக்கு. அங்க அவருக்கு ஷார்ட் டைம் வேலை தான். எங்கேயாச்சும் போனா ஷார்ட் டைம் லாங் டைம் ரெண்டு இருக்கும். இதுல இவருக்கு ஷார்ட் டைம் வேலை. அவருக்கு இப்ப இருக்கிறது அப்பப்ப காண்றது, மாசத்துக்கு ஒரு புற காணுவோமே, மாசம் சேஞ்ச் ஆகுனா அப்ப புற காணுவோமே, அது மாதிரி தான் அவர் இப்ப காண்றது. முந்தி ரிப்பன் வெட்டுற கூட இப்ப கூப்பிடுறாங்க இல்ல, ஏன்னா அவ்வளோ அவ்வளோ கீழே போயிட்டாங்க. அவங்க மேல இருந்த நம்பிக்கை இல்ல. அவரை எடுத்து சுத்திக்கிட்டு இருந்தீங்களே டெபுட்டி ஸ்பீக்கர், மனுஷன் நல்லா இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா குவாலிட்டி ஸ்ட்ராங்னஸ் இல்ல. பொலிட்டிக்கலி சமுதாயத்துக்கு பற்றுள்ள ஆட்கள் யாரும் இல்ல அங்க. பொம்மைகளும் இப்ப 8 பேர் இருக்கிறீங்க. இப்பதான் கேள்விப்பட்டேன், 9 மாசம் போறோம் கேன்டீன் எங்க இருக்கு, டாய்லெட் எங்க இருக்கு, பெம்பர் போட்டு இருந்தாங்களோ தெரியாது. அவங்க தான் ஒவ்வொரு இடத்துக்கு போய் இப்பதான் தெரியும். ஆனா ஆட்கள்ட்ட பேர் தெரியாது. முஸ்லீம்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க. இப்ப கூட சொல்றேன், அதே வார்த்தைகள்ல இருக்கிற போல்ராஜ், நீங்க ஒரு ஃபலூடா, மிக்ஸ் ஃபலூடா, மிக்ஸ் பழத்துறைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க அந்த வடக்குல இருக்கிற பிரச்சனை தமிழ் பேசும் மக்களுடைய கேட்டகரியில இல்லை. நீங்க தமிழ் என்று இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அவங்களோட பிரச்சனைக்கு வர்றது வடக்கு கிழக்கு உள்ள ஒரிஜினல் தமிழ் பிரீட், அந்த அது அவங்கள்ட்ட எல்லாம் இனவாதம் கதைக்கல, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ரெண்டாவது இன்னொருத்தர் இருக்காரு, அது மீன் கருவாடா யாரோ என்ன சொல்ற, அவர் பிஷரிஸ் என்னமோ இருந்தாருன்னு தான் கேள்விப்பட்டேன். ஆனா அவரும் அப் கண்ட்ரியில வேலை செஞ்ச ஒரு ஆள். அவங்கள வச்சு நாங்க தமிழ் மக்களுக்கு கொடுத்தோம் என்று சொல்லி பிரச்சனை முடிக்கலாம். வடக்குல இருக்கிற தமிழ் மக்கள் புத்திசாலிங்க, அவங்க ரோட திறந்துட்டாங்க, இடங்கள் எடுத்துட்டாங்க, ஆர்மி கேம்ப்ஸ் அங்கிட்டாக்கிட்டாங்க, அதோட இருந்த தங்கத்தையும் கொஞ்சம் வாங்கிட்டாங்க. போடா போங்கன்னு சொல்லி மறுக்கா வடக்குல இருக்கிற தமிழ் பேசும் ஓட்டு இல்ல, கிழக்குல இருக்கிற ஆக கூடின முஸ்லீம் ஓட்ஸ் இல்ல, கொழும்பு பிரதேசத்துல ஒரு அளவு இல்லாம போயிடுச்சு. உங்களோட அப்படித்தான் டிஷ்யூ பேப்பர் ஆக்கிட்டாங்க அவங்க. அவங்க புத்திசாலி. ஆனா எங்கட முஸ்லிம்களுக்கு அந்த புத்தி எப்பதான் வருமோ அல்லாஹு ஆலம். அடி வாங்கியும் திருந்தாத ஒரு சமூகம், அடி வாங்கியும் படிப்பினை எடுக்காத ஒரு சமூகம், அடி வாங்கியும் டிஷ்யூ பேப்பர் ஆகின யூஸ் ஆகுற டிஷ்யூ பேப்பர் என்ன நம்பருக்கு போய் டிஷ்யூ பேப்பர் தொடைப்பாங்களே சில ஆட்கள், அந்த மாதிரி ஆவி இருக்கிறீங்க நீங்கள். எல்லாம் இல்ல, எல்லாம் இல்ல, ஆத்திரம் எனக்கு அது. ரைட், கேப்பபிள் இல்லைன்னு சொல்லியே NPPல சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வாரன் அந்த புள்ளையோட பிரச்சனைக்கு. அந்த புள்ளைய ஒரு சார் வந்து அபகரி, I'm sorry, அது என்ன சொல்லுவாங்க அதுக்கு, ரொம்ப கேவலமான விஷயம் அது. அதை செஞ்சுட்டு அந்த புள்ள சூசைட் பண்ணிருச்சு. அந்த புள்ள சூசைட் பண்ணிருக்கு. ஆனா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இவ சொல்றாங்க பெட்டிஷன் எடுத்துட்டு வாங்கப்பான்னு சொல்லி. அதான் சொன்னனே, அவட மகள் இருந்தா செய்வாவா, அவட தங்கச்சி இருந்தா செய்வாவா, அவட அக்காவுக்கு இப்படி மாதிரி நடந்தா செய்வாங்களா?
பிரின்சிபல் கூட ராமநாதன் காலேஜ் நான் நினைக்கிறேன், பம்பளப்பிச்சியில் இருக்கிறது, நியூஸ்ல பார்த்தேன் நான். அந்த பிரின்சிபலும் ஒரு லேடி, அவவும் அவன் சாரை கணக்கு சாரை வச்சிருக்கிறான். வச்சிருக்கிறேன்னு சொன்னா ஸ்கூல்ல படிப்பிக்கிறது. அந்த மாதிரி வேலைகள் செஞ்சவங்க இப்ப மக்கள் போயிட்டு தகப்பனார்கள் தாய்மார்கள் போயிட்டு ப்ரொடெஸ்ட் பண்ண சுட்டி டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க புத்தளத்துல. ஏன் எல்லாத்தையும் எல்லாம் அந்த ஒரு காலத்துல குப்பைகள் டம்ப் பண்ணாங்களே புத்தளத்துல போயிட்டு, அந்த மாதிரி நினைச்சீங்களா? அந்த புத்தள மக்கள் புத்திசாலி மக்கள் விரட்டி விட்டாங்க அவங்கள. ஜசாக்கல்லாஹ், நன்றி உங்களுக்கு புத்தள மக்களுக்கு. வைக்க கூடாது, ஆனா கல் அடிச்சு அனுப்பியிருக்கணும் அங்க, சும்மா ரப்பர் கல்லுகள் விளங்குதுன்னு நான் சொல்றது. வேற என்ன, அஹிம்சாவாதி, நான் ரொம்ப அஹிம்சாவாதி, அதனால சொல்றேன். இதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப அந்த பிள்ளையோட, ஏனென்றால் அந்த டீச்சர் இப்ப கொழும்புல இருக்கிற கொழும்பு நார்த் மாலிமாவை திசை காட்டி ஜெப்பா ஜேவிபி ஒரு ஆள் ஆர்கனைசரா, டியூஷன் மாஸ்டர் அவரு வேற எல்லாம் பிள்ளைகளை முன்னுக்கு இருந்து இந்த பிள்ளைய வந்து ரொம்ப இந்த விஷயத்தை பாட்டி உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சேன்னு சொல்லி மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்ட வச்சுட்டாங்க. அந்த புள்ள பைத்தியம் இல்லை, அந்த புள்ள நல்லா படிக்கிற புள்ள. இப்படி ஒரு கேட்கிறவங்களோட டியூஷன் கிளாஸுக்கு போறீங்களா? அந்த மாதிரி ஆட்களையா நீங்க வச்சிருக்கிறீங்க மாலிமாவில? அந்த மாதிரி ஆட்களையா வச்சிருக்கிறீங்க? கிரிமினல்ஸ். மற்ற கட்சிகள்ல கிரிமினல் இருந்தா அடிச்சு போடுங்க, உள்ளுக்கு போடுங்க. பழைய ஆட்கள் கள்ளன் எதுக்கு இருக்கிறீங்க? காப்பு போட்டா இருக்கிறீங்க. மஹிந்த ராஜபக்சே வீட்டால விரட்டுவோம்னு சொன்னீங்க, எங்கேயா போச்சு உங்களோட தன்மானம்? இல்ல, உங்களுக்கே இல்ல. அவர்ல முள்ள முள்ள திண்டுத்தானே வந்திருக்கிறாங்க ஜேவிபி ஆட்கள். மஹிந்தடையும் அனுரடையும் சாரி மஹிந்தடையும் ரணில்டையும் சந்திரிகாடையும் முள்ளுகளை போட்ட முள்ளுகள், மைத்ரிபால அப்படியெல்லாம் கொந்திரா செஞ்சு வந்தவங்களுக்கு ஆட்சி எப்படி செய்ய முடியும்? இந்த ஆட்சி இன்ஷா அல்லாஹ் கூட காலம் நின்றாருன்னு சொல்லி அப்படி ஒரு மனசு சொல்லுது. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் எடுத்த மக்களே விரட்டிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். அதோட இன்னொரு விஷயம் சொல்றேன், முஸ்லீம்களை நீங்க செஞ்ச இந்த அநியாயத்துக்கு உங்களுக்கு தண்டனை கொடுத்து தான் ஆகும் அல்லா தாலா தர்ஃபால இன்ஷா அல்லாஹ், அதுவும் சொல்றேன். ஆனா இந்த பிள்ளைக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? இந்த பிள்ளையோட உயிர் போயிடுச்சு, நல்லா படிச்ச ஒரு குவாலிட்டி உள்ள புள்ள. நீங்களோ எல்லாம் செஞ்ச அநியாயங்கள் உங்களுக்கு இந்த சாபங்கள் படும், படு சாபங்கள். 60,000 பேரை பலி கொடுத்துட்டீங்க 88 89ல. அதுக்கு அப்புறம் 71ல எத்தனை ஆயிரம் பேரை பலி கொடுத்துட்டீங்க? எத்தனை பஸ் அடிச்சீங்க, எத்தனை கொள்ளை அடிச்சீங்க, எத்தனை பேரை உயிர் சேதமாக்குனீங்க, எத்தனை பேரை இல்லாம ஆக்குனீங்க, எத்தனை அரசியல்வாதிகளை இல்லாம ஆக்குனீங்க, எத்தனை வியாபாரிகளை இல்லாம ஆக்குனீங்க. இந்தியா வேணாம், இந்தியா வேணாம்னு சொல்லி அவங்களோட எக்ரிமெண்ட் அடிச்சீங்க. அதை நான் வேற ஒரு நாள் பேசுறேன். இந்த பிள்ளைக்கு நீங்க ஒரிஜினலா உங்களுக்கு கஷ்டம் இருந்தா தான் நீங்க செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கே குவாலிட்டி இல்லை, நீங்க ஒரு மிக்ஸ் வல்லுடா, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல உங்களுக்கு புரியுது தானே நான் என்ன சொல்றேன்னு சொல்லி? மேம் உங்களுக்கு நான் சொல்றேன் வித் ரெஸ்பெக்ட், வித் ரெஸ்பெக்ட்.
இதை நீங்க சரியா நடவடிக்கைகள் எடுத்து அவனை உள்ளே போடுங்க, அந்த மாஸ்டரை உள்ளுக்கு போடுங்க. பேல வச்சிருக்கிறீங்க, என்னதுக்கு பேல் வச்சிருக்கிறீங்க? உங்களோட கட்சிக்காரன் சொல்லி அது நான் மெத்ஸ் சாரை பத்தி கதைக்கிறேன். இவர் இப்ப இன்னைக்கு போயிட்டு என்னமோ கம்ப்ளைண்ட் கொடுத்து இருக்கிறார். இவர் உங்களோட நார்த் கொலம்போ ஆர்கனைசர் மாலிமாவிட இந்த மாதிரி வேலை செய்யற ஆட்கள் அவர் பிளாக்மெயில் பண்ணிட்டாரோ தெரியாத அந்த பிள்ளைய நீனும் எங்களோட சம்மதப்படி இல்லாட்டி அந்த அதுகள் எல்லாம் சொல்லுவோம்னு சொல்லி வேற சொல்லி இவ வேணா சொல்ற சுட்டி இந்த மாதிரி எல்லாத்து முன்னுக்கு இவ அவமானிச்சாங்களா? இல்லாட்டி புத்தி உள்ள ஒரு ஆசிரியர் இருந்தா அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. குரு சிஷ்யன், அல்ஹம்துலில்லாஹ், குரு சிஷ்யனுடைய சம்பந்தம் என்னன்னு சொல்லி முதல்ல அதை தெளிவு கொடுங்க. இந்த மாதிரி ஆசிரியர்கள் கிட்டே அவங்களோட பிள்ளைகளை நீங்க அனுப்புறீங்க. இது கொழும்புல இல்ல, இலங்கை உள்ள எல்லாம் தமிழ் பேசும் மக்களும் சிங்கள சகோதரர்களும் இதை கட்டாயமா பார்க்கணும். இந்த வீடியோ இது எவ்வளவு போட்டு உங்களோட வீட்டுல உங்களோட மகளுக்கு நடந்திருந்தா, உங்களோட சகோதரிக்கு நடந்திருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா? அந்த புள்ளைய நான் ஒரு நாளும் கண்டுமில்லான என் ரத்தம் கொதிக்குது. இதுக்கு தேவையான தண்டனைகள் என்ன ஸ்டைல்ல நான் கொடுத்திருந்தா, நான் ஜட்ஜ் இல்லையே, வேற மாதிரி படம் போயிருக்கும். ஜென்மத்துக்கு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அல்லாஹ் அக்பர். இதுதான் நான் சொல்றேன். எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முஸ்லீம்களே புறக்கணிக்கப்பட்ட, முஸ்லீம்களே வெறியாக்கப்பட்ட இன்னமும் இருக்குதானே. இந்த வார்த்தை நான் சொல்றேன். நீங்களும் ஒரு பேர் வச்சீங்களே, டொய்யோ பையோ அப்படின்னு சொல்லி ஜேவிபி மாலிமாவைக்கு கூஜா பிடிச்ச, ஜேவிபி மாலிமாவைக்கு ஓட் பண்ண மனநிலை பாதிக்கப்பட்ட உங்கன்னு சொல்லி ஒரு புது பேர், மனநிலை பாதிக்கப்பட்ட மனிதர்கள் என்று தான் உங்களுக்கு பேர் கொடுக்க இருக்கு. மந்த புத்திக சமூக ජනතාව මාලිමාවට ඡන්දෙ දුන්න කට්ටිය. அதோட අනුරකුමාර දිසානායක ජනාධිපතිතුමනි, පෝල් රාජ් වගේ කට්ටියව තියලා තින්න එක මේක වෙනම කට් එකක් කරලා දාන්න. අනුරකුමාර දිසානායක ජනාධිපතිතුමනි, පෝල් රාජ් වගේ කට්ටිය තියලා සංහිඳියාවක් හදන්න බෑ. පෝල් රාජ් වගේ කට්ටිය තියලා තියෙන්නේ අපිට පේන්නේ පවිත්‍රා වන්නිආරච්චි ඒ කාලේ ආණ්ඩුවල හිටපු එක්කෙනෙක් වැඩිය මුට්ටි දැම්මේ. ඒකටත් විරුද්ධව මං කතා කරා. අර මුට්ටි දාපු එකටයි මේ වගේ මුට්ටි කතා කියන ගෑනු කට්ටියව තියාගන්න එපා පාර්ලිමේන්තුවේ. වහාම වහාම එයාව අස් කරගන්න. එයාව අයින් කරන්න. ඊට වඩා උගණ්ඩා කුමාරී ඉන්නේ අර මහින්ද රාජපක්ෂ වෙනුවෙන් ස්ටේජ් එකේ නැටුවේ. අන්න කොට්ටච්චි. කොට්ට අච්චි කොට්ටච්චි. එයාව ගෙනත් දැම්මත් කමක් නෑ. පොඩ්ඩක් බලලා හරි නටලා හරි පෙන්නයිනේ අපිට. ඒ කියන්නේ මේ පාර්ලිමේන්තු එකේ මිනිස්ට්‍රි එකක් හම්බුණා. අපිට ආරංචි මේ එයාත් අර සල්ලි ගෙනාවේ නැහැ කියලා එයාවත් පොඩ්ඩක් සයිලන්ට් කරලා ක්ලාස් තිබ්බයි කියලා. අනේ මන් දන්නේ. இதனால நான் சொல்றேன், இந்த மாதிரி வேலைகள் முஸ்லீம்கள் என்ன இப்ப அவர் என்ன வச்சிருக்கிறீங்க வேற முனீர் முலஃபர், முனீர் முலஃபர் அசிஸ்டன்ட் ஆக்கிறீங்க போல்ராஜ. பரவாயில்ல, சங் இந்தியாவை பலவட்டுமாவ. அதோட இந்த ஸ்பீக்கர் யாரப்பா பேர், ரிஸ்வி சாலி அவர்கள் என்ன பலம் அவர் எடுத்து சுத்தினாங்க எங்கட ஆட்கள். ஹோட்டல் ஹோட்டலா ஃபங்க்ஷன் வச்சுட்டு அவர் இரும்பு அயன்மேன் மலைக்கடை மேன் ஆவிட்டாருங்க. பாவம் அந்த மனுஷன், நல்ல மனுஷன். என்னையா செஞ்சீங்க 7 மாசத்துல நீங்கள் எல்லாம் சேர்ந்து முஸ்லீம்களோட பேரே இல்லாமல் ஆக்கிட்டீங்க. எந்த லெவல்ல இருந்தது மாஷா அல்லாஹ், இப்போ இங்கே அதோட கொஞ்சம் கொழும்புல இருக்கிற முஜிபுர் ரஹ்மான் 2 கள்ள நூலை போட்டிருந்தார், பார்க்கிங் கல்லணம். மற்ற எத்தனை கல்லன்களை போட்டிருக்காங்களோ தெரியா. சஜித்தும் புதுசாவிட்டார் ஆட்கள். ஏதாச்சும் அந்த பேட்டரி இறங்கிருச்சு. இனி அவருக்கு வாக்கு கிடைச்சிருக்கு, அது வேறு விஷயம். மனுஷன் நல்லா இருக்கலாம், ஆனால் லீடர்ஷிப் கொஞ்சம் ஸ்ட்ராங் பத்தாது. அதுதான் சொல்கிறேன், லீடர்ஷிப் கொஞ்சம் பவர் கம்மி. ஏன் பேருவலையிலேருந்து வந்த கொழும்புல ஆட்சி செய்கிறதுக்கு நாங்கள் விட்டோம், பிரச்சனை இல்லை, பிரதேசவாதம் இல்லை. இதே நாங்கள் போயிட்டு பேருவலையில் கேட்டால் கொடுப்பாங்களா? இல்லை, அது நேச்சுரல், கொடுக்க மாட்டாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் மாத்தறைக்கும் போகலாது மற்றவர் அங்கே கொழும்பு ஆட்களுக்கே சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க எல்லாம் போயிடுச்சே, வெக்கம், டிஷ்யூ பேப்பர் ஆகிட்டோமா. அல்லா அல்லா, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க. உங்களுக்காக பேசக்கூடிய ஒரு ஆள், உங்களுக்காக நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். கள்ளநூலுக்கு ஓட் போட்டிங்கன்னா அந்த களவில் நீங்களும் சம்பந்தம். அதை சுட்டி இதெல்லாம் புரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்ஷால்லா மற்ற வீடியோவில் நான் பேசுகிறேன். அந்த பெண்ணுக்கு, அந்த மகளுக்கு கிடைச்சிருக்கணும், கிடைக்கணும், சீக்கிரமாக அவசரமாக கிடைக்கணும் நீதி. அவங்களோட தகப்பனா உயிர் போயிடுச்சு, புள்ள போன பிறகு என்னயா அவங்கள கொணாரோனும். ஜிஎல்பி சொன்னார், அராபி நீதியை கொண்டாந்து இருந்தா ஜும்மாக்கு போகிறோம் பிஸ்மில்லா தவக்கல், அதோட கேம் ஓவர். ஜிஎல்பி சொன்னார். நான் சொன்ன அது வேற மாதிரி போயிருமே. ஒரு காலத்தில் சொன்னார், அராபி நீதியில் அதே கினாவனா ஒரு லமா காந்தா அபச்சாரம் அது இதுல எல்லாம் நடக்கிறது குறைஞ்சிரும், பாதிக்கு பாதி கை இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் வெட்டணும். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை கதைப்போம். ஜசாக்கல்லா ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ், மக்களின் ஒருவன், மக்களின் குரல், மக்களின் சேவகன்.